பிஜேபியில சமூக விரோதிகளே இல்லைன்னு சொல்லி அண்ணாமலை இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
பட்டியல் இருக்கோம், ஐடி விங்கில போட்டு ஒட்டியிருக்கோம், நோட்டீஸ் வேணா ஓட்டுறோம் நாங்க. சமூக விரோதிகளை எடுத்து விட்டால் பிஜேபியில கட்சியில் கட்சியில் ஆளே இருக்க மாட்டாங்க. சமூக விரோதிகளை எடுத்து விட்டால் பிஜேபியில கட்சியில் கட்சியில் ஆளே இருக்க மாட்டாங்க.
முதல்ல தலைநகர் சென்னை தாம்பரம் சூர்யா மொத்தம் அறுபத்தி மூணு வழக்குகள், பாஜக பட்டியல் அணி மாநில செயலாளர். அடுத்து ரவி என்கிற கல்வெட்டு ரவி இருபத்தி நாலு வழக்குகள், பாஜக உறுப்பினர். காஞ்சிபுரம் மாவட்டம் பி பி ஜி டி சங்கர் பதினஞ்சு வழக்குகள், பாஜக மாநில பட்டியல் அணி செயலாளர். சேலம் மாநகர் முரளி என்கிற முரளிதரன் இருபத்தி ஓரு வழக்குகள், பாஜக கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி. அடுத்து அன்பு செல்வம் இருபத்தி ஒன்பது வழக்குகள், பாஜக உறுப்பினர். நாமக்கல் மாவட்டம் செல்லமுத்து முப்பத்தி நாலு வழக்குகள், பாஜக மாவட்ட செயற்குழு உறுப்பினர். ஈரோடு மாவட்டம் சக்திவேல் என்கிற சிவசக்திவேல் இருபத்தி மூணு வழக்குகள், பாஜக வடக்கு மாவட்ட ஓபிசி செயலாளர். திருச்சி மாவட்டம் சீனிவாசன் என்கிற பெல்ட் சீனிவாசன் பதினெட்டு வழக்குகள், பாஜக நெசவாளர் அணி மாவட்ட செயலாளர். விருதுநகர் மாவட்டம் கருப்பு என்கிற கருப்புசாமி பதினெட்டு வழக்குகள், சிவகாசி நகர பாஜக இளைஞர் அணி தலைவர். அடுத்து எஸ் ஆர் தேவா என்கிற ராஜசேகர் பத்தொன்பது வழக்குகள், பாஜக மாநில விவசாய அணி துணைத் தலைவர். திண்டுக்கல் மாவட்டம் வி சி தர்மர் பன்னெண்டு வழக்குகள், பாஜக மேற்கு மாவட்ட செயலாளர் ஓபிசி அணி. ராமநாதபுரம் மாவட்டம் வெற்றி மாலை பன்னெண்டு வழக்குகள், பாஜக மாவட்ட செயலாளர். சிவகங்கை மாவட்டம் கண்மணி பாண்டியன் பதினஞ்சு வழக்குகள், பாஜக மாவட்ட இளைஞர் அணி துணைத் தலைவர். தூத்துக்குடி மாவட்டம் அசோக் என்கிற அசோகன் இருபத்தி ரெண்டு வழக்குகள், பாஜக சிறுபான்மை பிரிவு மாநில செயற்குழு உறுப்பினர். முருகன் பத்தொன்பது வழக்குகள், பாஜக கிராம நகர்ப்புற வளர்ச்சி பிரிவு செயலாளர். இதெல்லாம் வெறும் எடுத்துக்காட்டு மட்டும்தான். தமிழ்நாட்டுல பொறுப்புல இருக்கிற நூற்றி இருபத்தி நான்கு பாஜக நிர்வாகிகள் மேல மட்டும் மொத்தம் எண்ணூற்று முப்பத்தி ஆறு வழக்குகள் இருக்கு. இன்னும் பொறுப்புல இல்லாத பாஜக நிர்வாகிகள் மேல இருக்கிற வழக்குகள் எத்தனை? மத்த மாநிலங்கள்ல இருக்கிற பாஜக நிர்வாகிகள் மேல இருக்கிற வழக்குகள் எத்தனை? இந்தியா முழுக்க இருக்கிற பாஜக நிர்வாகிகள் மேல இருக்கிற வழக்குகள் எத்தனை? இதெல்லாம் கணக்கெடுப்பு எடுத்தா எண்கள் பத்தாது.
சமூக விரோதிகளை எடுத்து விட்டால் பிஜேபியில கட்சியில் கட்சியில் ஆளே இருக்க மாட்டாங்க.